ஜெயங்கொண்டம் அருகே அறுவடை செய்யவுள்ள நிலையில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பிச்சனூர் கிராமத்தில் மோட்டார் பாசனம் மூலம் விவசாயிகள் சுமார் 50க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் நெல் நடவு செய்துள்ளனர். இந்நிலையில் தை மாதம் அறுவடைக்கு தயாராகும் நிலையில் பால் கதிராகவும் பூக்கதிராகவும் நெல் வயல்கள் காணப்பட்டன. இந்நிலையில் கடந்த 2 தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக ஒரு மாதத்தில் அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளிருந்த நெற்பயிர்கள் முழுவதும் வெள்ள நீர் புகுந்ததால் நெற்பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி காணப்படுகிறது. இதனால் நெல் வயல்களில் கழுத்தளவு நீர் உள்ளது. நெல் பயிர்கள் உள்ள பால் மற்றும் பூக்கள் முற்றிலும் உதிர்ந்த நிலையில் வெறும் கதிராக காணப்படுகிறது. இந்த நெல் வயல்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 வீதம் செலவு செய்த நிலையில் தற்பொழுது முற்றிலும் பெரிய இழப்பை தந்துள்ளதாக விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயி தமிழரசன் கூறுகையில், இந்த ஆண்டு 12 ஏக்கர் நிலத்தில் 1009 பொன்னி நெல் ரகத்தை தேர்வு செய்து நெல் நடவு செய்துள்ளேன். தற்பொழுது பெய்த மழையின் காரணமாக வெள்ள நீர் வயல்களில் சூழ்ந்துள்ளது. வயல்களில் உள்ள நெற்பயிர்கள் தெரியாத வண்ணம் மூழ்கியிருப்பதால் இந்த ஆண்டுகளுக்கான பயிரில் மகசூல் இல்லாமல் வெறும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. தை மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அறுவடைக்கு துவங்க உள்ள நிலையில் மழைநீரால் முற்றிலும் வீணாகி போனதாகையால் அதிகாரிகள் நீரில் மூழ்கிய பயிரை ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இதுபோன்று மழைநீர் விளைநிலங்களை சூழ்வதற்கு காரணம் சரியான வடிகால் வசதி இல்லாததாலும் ஓடைகள் சரியான முறையில் தூர்வாரப்படாததுமே இதற்கு காரணம் என அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அப்பதான் உங்களுக்கு நாங்கள் என்ன எண்ணத்தில் இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியும். என்னடா தண்ணி இதுலேயே நினைக்காது போடு. அம்மாடி வச்சுடலாங்களா பயிரா? கீழே தரையில் வச்சு போச்சா பயிரா? அதான் மாறு அளவு இருக்குதா? அப்புறம் வா விட்டு வச்சிடலாம். எல்லாம் கம்ப்ளீட்டாக முழிச்சுன்னா வா விட்டு விடுது. அவ்வளோ தெரியல. இது போனது தான்.
இந்த பாருங்க, விட்டுச்சு.
என்ன செய்யறது? அதுக்காக என்ன பண்ணுறது?
காமி.
பொண்ணுக்கு கைதை வெட்டிக்க முடியும். சும்மா இது வாசல் விட்டுதான் ஊரில் எல்லாம் வத வதன்னு எல்லாம் பூ ஓட்டு.
30 ஏக்கர்.
இல்லை, ஃபஸ்ட்டு நான் பிச்சனூர்லேருந்து ஆரம்பிக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகா நட்டுருக்கேன். இதே மாதிரி முழுகிடுச்சு. முழுகி இன்னைக்கு அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா ஜெயங்கொண்டம் ஒன்றியம் பிச்சனூர் கிராமம். நான் வந்து என் பேர் தமிழரசன். நான் வந்து நடவு வந்து 1009 நெல், அதாவது பொன்மணி 12 ஏக்கர் நடவு நட்டுருக்கிறேன். ஒரு ஏக்கருக்கு 25,000 செலவாயிருக்கு. இது வரைக்கும் 3 லட்ச ரூபா செலவாயிருக்கு. எனக்கு வருமானம் வர வேண்டியது ஒரு 6 லட்ச ரூபா விற்கும் அந்த நெல். அதாவது ஏக்கருக்கு 50 40 மூட்டை வச்சுட்டா கூட ஏக்கருக்கு 50,000னாலும் 40 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா. நான் 6 லட்ச ரூபா எனக்கு வருங்க பணம். அது அவ்வளவும் நஷ்டஈடு. இப்போ எல்லாம் பூ வந்து பூத்து நான் புரடா ஆவணி கடைக்காலில் நட்டு எல்லாம் மாறு முட்டு பயிர், கழுத்து முட்டு தண்ணி நிற்கிது. எல்லாம் பூவோடு எல்லாம் முழி விட்டுது. இப்போ வந்து எதுவும் பண்ண முடியல. நைட்டு நேற்று நைட்டு முழி விட்டுது பயிர். அதுலேருந்து இன்ன வரைக்கும் நான் பயிர் முழி தான் இருக்குது. நாளை வரைக்கும் முழி தான் இருக்கும் போல் இருக்குது. இது வந்து எனக்கு இந்த தண்ணி வடியாத காரணம் இது சரியான பாலம் இல்லை. அதாவது சும்மா சும்மா 2 காணை போட்டு கான்ட்ராக்டுக்காரங்க காணை போட்டு சுற்றி இது கல் கட்டி கட்டி விட்டாங்க. அந்த 3 காணும் பத்தில் அதே சமயத்தில் வடிகால் வந்து வசதி இல்லாமல் இருக்குது. அதாவது தூர் வாரணும், வாய்க்காலை வந்து சுத்தம் பண்ணணும். அதுவும் இது வரல யாரும் அது வரலையும் செய்யலை. அதனால் வந்து இங்கே இது தண்ணி வரத்துக்கால் வந்து கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் வந்து எங்களுக்கு வடக்க வந்து ஒரு 300 ஏக்கர் இருக்குது. இங்கே எங்கள் விவசாய நிலம் வந்து ஒரு 150 ஏக்கர் இருக்குது. இந்த 450 ஏக்கர் தண்ணி இதால் தான் வடிணும். அது இந்த ஊர் அறிஞ்ச விஷயம், நாடு அறிஞ்ச விஷயம், எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இதுக்கு சரியான ஒரு அரசு பார்த்து சரியான உதவித்தொகையை எனக்குன்னு இல்லை, எனது எங்கள் நான் 12 ஏக்கர் நட்டு என்னை சுற்றி ஒரு 30 ஏக்கர் நடுவு நட்டுருக்காங்க. இந்த 30 ஏக்கரும் இதே கண்டிஷன் தான் இருக்குது. ஆனால் எனக்கே இவ்வளோ நஷ்டம் நாங்கள் எல்லாருக்கும் நஷ்டம் இருக்குது. இந்த நஷ்டத்தை வந்து அரசு வந்து சரியான கவனத்துக்கு கொண்டு வந்து சரியான உதவித்தொகையை எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பேர் பிச்சனூர் தமிழரசன்.